edappadi palanisamy Annamalai கடுமையாக விமர்சிக்கிறாரு.
தன்னுடைய எல்லா இழப்புக்கும் இவர்தான் பொறுப்பு என்று கருதுகிறாரா என்று தெரியல. இவர் தோளிலே சவாரி செய்ய முடியவில்லையே. எடப்பாடி இன்னும் கொஞ்ச நாள் ஏமாளியாக இருந்திருந்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்ம வென்றிருக்கலாமே.
இப்படிலாம் Annamalai சொன்னார். அண்ணா பொய் தான் இருக்கிறது, அவர் என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு? அவர்
இவர் மேலிடத்திற்கு அறிவுரை சொல்லலாமே. நீங்க மோடியை சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிய, அமித்ஷாவை சந்திக்கக்கூடிய இடத்துல, அவர்கள் நம்புகிற இடத்துல வேற இருக்கிய சொல்லி நீங்க தமிழ்நாட்டு நலன்களுக்கு ஏதாவது பெற்று தந்திருந்தா தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க போறான்.
நேரடி Annamalai எடப்பாடியை விமர்சிக்கிறார். முக்கியமாக அவருடைய கடந்த கால நிகழ்வுகளை பற்றிலாம் நேரடியாக பேசுகிறார்.
டெண்டர் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றெல்லாம் நீங்க இன்றைக்கு விமர்சிக்கிறீர்களே, அன்றைக்கு அந்த கூட்டணியில இருக்கும்போது இனிச்சிச்சா உங்களுக்கு? தோள்களின் மீது சவாரி ஏறித்தானே 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க வெற்றி பெற்றீங்க. அன்னைக்கு தெரியலையா ஒரு கூவாத்தூர் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவருங்கிறது அப்பெல்லாம் தெரியலையா?
எடப்பாடி Annamalai கொங்கு மண்டலத்தில் யார் பெரியவர்?
இன்னைக்கு இவரால் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா? நான் சவால் விடுறேன், Annamalai யினால சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா? திராவிட கட்சிகளின் தயவு இல்லாமல்.
ஒரு அதிரடி அரசியலை காமிக்கிறார்ல, ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சிப்பவர் Annamalai தானே.
உங்களுக்கு இந்த பழத்தை திங்க முடியலைங்கிறக்காக சிச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்கொள்வது நான் கேட்கிறேன். நீ அந்த வடமாநில தொழிலாளர்களுக்கு அங்கே ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க தவறிவிட்ட அரசாகத்தானே உங்களுடைய பாஜக அரசு இருக்கு. அப்ப இவ்வளவு மோசமான அரசை நீங்கள் வைத்துக் கொண்டு திராவிட மாடல் அரசை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை Annamalai ஏன் விமர்சிக்கிறார்? உறவு மீண்டும் சாத்தியமில்லையா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் rajakambeeran இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு rajakambeeran.
வணக்கம்.
edappadi palanisamy Annamalai கடுமையாக விமர்சிக்கிறாரு, ஏன்?
தன்னுடைய எல்லா இழப்புக்கும் இவர்தான் பொறுப்பு என்று கருதுகிறாரா என்று தெரியல.
எல்லா இழப்புன்னா
அரசியலிலே வந்து எப்படியாவது இந்த நாடாளுமன்றத்திலே வந்து பாஜகவும் அதிமுகவும் ஒருவேளை கூட்டணி கண்டிருந்தால், ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது வென்றிருந்தால் Annamalai க்கு ஒரு மத்திய மந்திரி கிடைத்திருக்கலாம். இவர்கள் வந்து பேரம் பேசுகிற இடத்திலே நிதிஷ்குமார் இடத்திலோ வந்து சந்திரபாபு இடத்திலோ கூட வந்திருக்கலாமோ என்று பல பேர் மனப்பால் குடிக்கிறார்கள் இல்லையா? அதனுடைய ஒரு ஏக்கம் தான் வந்து உன்னால நான் கட்டேன், என்னால் நீ கட்டேன் என்று சொல்லுகிற ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம்.
ரெண்டு பேரும் தான் விமர்சனம் பண்ணிக்கிறாங்களா?
மாறி மாறி அவர்கள் விமர்சித்து
அது முக்கியமாக அது ஆரம்பிச்சதே திமுக விழா, அரசு விழாவில், திமுக அரசுடைய அரசு விழாவில் மத்திய அமைச்சர்கள் கலந்துக்கிட்டது. திரு கருணாநிதியுடைய உருவம் பொறித்த நாணயம் வெளியிடப்பட்ட அந்த நிகழ்ச்சி, அதில் பாஜக கலந்து கொண்டது, அவர்கள் கருணாநிதியுடைய நினைவிடத்திற்கு சென்றது, இதெல்லாமே ஏதோ அவர்கள் நெருங்குகிறார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி ரகசிய உறவு இருக்கிறது அப்படின்னு edappadi palanisamy விமர்சனம் செய்ய, Annamalai அதற்கு விமர்சனம் செய்ய, இப்படிதான் ஆரம்பிச்சது. அங்கேதான் அதுதானே ஒரு பொறியா இருந்துச்சு.
திமுக வந்து பாஜகவோடு பயணிக்க வேண்டிய எந்த அவசியமுமே கிடையாது. நாடாளுமன்றத்திலே யாருடைய தயவும் இல்லாமல் வந்து பாஜக போன்றவருடைய தயவு இல்லாமல் தான் 40 தொகுதிகளில் வென்றிருக்கிறார்கள்.
கடந்த முறை சட்டமன்றத்தை வென்றிருக்கிறார்கள். பாஜகவோடு இருந்ததுனாலேயே தங்களுடைய தனித்துவத்தை இழந்து கட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து ஏறத்தாழ ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் இழந்தவர்கள் வந்து admk காரர்கள். பாஜகவோடு சேர்ந்தால் ஒருவருக்கு என்னெல்லாம் வந்து விளைவு ஏற்படும், குறிப்பாக மாநில கட்சிகள்லாம் எப்படி நாசமா போகுங்கிறத பல வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிவசேனால தொடங்கி பல்வேறு அரசியல் கட்சிகள் அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தவர்களை கூட அவர்கள் அழித்திருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறு. எனவே எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அதிமுக அதிகார இழப்புக்கு காரணம் பாஜக. அதனால அவருக்கு ஒரு கோபம் இருக்கிறது. நம்முடைய வாக்கு வங்கி, நம்முடைய நம்பகத்தன்மை, நம்முடைய தலைமை பண்பு, இந்த கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவம் எல்லாவற்றையுமே காலி செய்தது பாஜக. எனவே அவருடைய கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கிறது. இவர் தோளிலே சவாரி செய்ய முடியவில்லையே, எடப்பாடி இன்னும் கொஞ்ச நாள் ஏமாளியாக இருந்திருந்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்ம வென்றிருக்கலாமே என்று பாஜக காரர்கள் பல பேருக்கு வந்து இவர் இன்னும் ஏமாறாமல் போய்விட்டாரே, விழிப்புணர்வு கொண்டு விட்டாரே, பாதியிலேயே வந்து தூக்கத்திலிருந்து எழுந்து விட்டாரே என்கிற பதட்டத்துல இவங்க இருக்காங்க. இது ரெண்டு பேருக்குமே அந்த இழப்பு சார்ந்த வேதனை தான்.
ஆனா முக்கியமாக கடுமையான வார்த்தை போர். திரு எடப்பாடி ரகசிய உறவா திமுக பாஜகன்னு சொல்லும் பொழுது அவரை கிணற்று தவளை இப்படிலாம் Annamalai சொன்னார். Annamalai எது சொன்னாலும் பொய் தான் இருக்கிறது. அவர் என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு? அவர் தலைவரான பிறகு தமிழகத்திற்கு நல்ல திட்டங்கள் ஏதாவது கொண்டு வந்தாரா? அனுபவமே இல்லாமல் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. இந்த மாதிரி ஏன் அந்த விதமான ஒரு தாக்குதலை தொடுக்க வேண்டும்?
அனுபவமே இல்லாமல் யாரை சொல்றாரு?
Annamalai சொல்றாரு edappadi palanisamy.
அதுல என்ன சரியான விமர்சனம் தானே? Annamalai க்கு அரசியலில் எந்த அனுபவமும் இல்லை என்பது அவருடைய தினசரி உளறல்கள் மூலமாகவே உறுதி செய்யப்படுகிறதே. அவர் சம்பந்தம் இல்லாமல் பேசுறாரு எப்பவுமே. அவர் அரசியல் பேசுகிறாரா இல்லையானே தெரியலையே. தனக்குத்தானே முன்னுக்கு பின் முரண்பாடா பேசிட்டே இருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் சொல்றாரு, என் மனைவி வந்து ஜெயலலிதாவோட வலிமையானவர் அப்படிங்கிறார் ஒரு நாளைக்கு. இது என்ன உன் குடும்பத்தில் ஒரு பஞ்சாயத்துக்கெல்லாம் வந்து அரசியல் கட்சியோட வந்து கனெக்ட் பண்ணி பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இவர் மனைவி யாருக்கா தெரியுமா முதல்ல? இப்படி சம்பந்தம் இல்லாமல் உளறல் மூலமாக எப்படியாவது மீடியா அட்டென்ஷன்ல இருக்கணும் என்பதற்காக வேண்டி. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி என்பதை கூட பாரதி ராஜா கட்சின்னு சொன்னால் தானே Annamalai விவரம் கட்டாளுங்கிறதுக்கு இதெல்லாம் இதை விட என்ன இருக்கணும்? படித்தவர்கள், படிக்காத மேதைகள், காமராஜர் போன்ற படிக்காத மேதைகளை பார்த்த இதே நாட்டில் படித்த முட்டாள்களும் சில பேர் இருப்பார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டா தானே இவர் இருக்கிறாரு. சம்பந்தமே இல்லாம எத்தனையோ பொய்யான வரலாறுகளை பேசுறாரு. திடீர்னு பேசுறாரு, திடீர்னு அண்ணாதுரையை பத்தி தப்பா பேசுறாரு, தேவர் வந்து மிரட்டினாருங்கிறாரு, தேவர் ஏதோ ரவுடி மாதிரி அருவார் எடுத்து வெட்ட போனார்ன்ற மாதிரிலாம் பேசுறாரு. எவ்வளவோ உளறல்களை சொல்லிட்டே இருக்கிறாரு. Annamalai க்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? அவர் அரசியல் படிக்கிறதுக்கு அடுத்து இப்பதான் போக போறாரு அவரு லண்டன்ல. படிச்சுட்டு வந்த பின்னாடி வேணா அவரை பத்தி நம்ம அரசியல் பேசலாமே. அதுக்கே முன்னாடியே நம்ம அவரை பத்தி அரசியல், அவருக்கு தான் அரசியல் தெரியலங்கிறதுக்கு ஒப்புக்கொண்டதுக்கு தானே அடையாளம் தானே அவர் போய் நான் லண்டன்ல போய் கோர்ஸ் படிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அரசியல் தெரியலன்னா அவர் ஒத்துக்கிட்டாரு தானே அர்த்தம். நான் என்ன கேட்கிறேன், அரசியல் என்பது லண்டன்லயா இருக்கு, பிரிட்டிஷ்காரன்ட்டியா இருக்கு முதல்ல நான் கேட்கிறேன். யூனிவர்சிட்டியில இருக்க அரசியல், அரசியல் உழைக்கும் மக்கள்கிட்ட இருக்கு, சாமானிய மக்கள்கிட்ட இருக்கு, அவனுடைய உரிமைகள்ல இருக்கு. இது புரியாம போய் நான் போய் லண்டனுக்கு போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன்னு சொல்றாருன்னா அவருக்கு அரசியல் தெரியலன்னு தானே அர்த்தம். edappadi palanisamy கிளை செயலாளர் இருந்தாரு, ஒன்றிய செயலாளர் இருந்தாரு, மாவட்ட செயலாளர் இருந்தாரு.
தொடர்ச்சியா பயணம் பண்ணியிருக்காரு. 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்டவராக இருந்திருக்காரு, படிப்படியா இருந்திருக்கிறாரு. அவர் வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் முதலமைச்சர் ஆகல. நீ திடீர்னு ஒரு நாள் மாநில தலைவர் ஆனாரா இல்லையா Annamalai? அப்ப திடீர்னு ஒரே நாள்ல மாநில தலைவர் ஆவதற்கும் படிப்படியாக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா படிக்கட்டு வழியா ஏறி வந்து, நீ லிப்ட்ல வந்து ஒரு பட்டன் அமுக்கணும்னு மேல போறது மாதிரி வந்தாலும் Annamalai, ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி வந்தவர் edappadi palanisamy. ரெண்டு பேரும் எப்படி நம்ம ஒப்பிட முடியும்? அவருக்கு இருக்கிற அரசியல் நான் என்ன சொல்றேன்னா, edappadi palanisamy அரசியலுக்கு வந்ததற்கு பின்பு பிறந்தவர் தான் Annamalai. ஏன்னா அவருக்கு வயசே 40, இவருக்கு அரசியல் அனுபவமே 50 வருஷம் இருக்குன்னா, இவர் அரசியல்ல ஒரு 10 ஆண்டு கால அனுபவம் பெற்றதற்கு பின்புதான் அவர் பூமியவே பார்த்திருக்கிறாரு. அப்ப ரெண்டு பேரும் எப்படி நீங்க ஒப்பிடுவீங்க? சரியா தானே சொல்றாரு, அனுபவம் இல்லாதவர் சொல்ற சரியான கருத்து தானே.
இல்லை, இது எல்லாமே ஒரு அளவீடு வச்சு பார்க்க முடியாதுல்ல. ஒரு ஸ்கேல் வச்சு நீ எப்போ பறந்தீங்க எப்போ படிச்சீங்கன்னு பார்க்க முடியாதுல்ல. ஒரு நிலைமை வரும்பொழுது எல்லோரும் அரசியல் முதிர்ச்சி பெற முடியும். அதை வச்சு தானே Annamalai பேசுறாரு.
நானும் அதுதான் சொல்றேன், அனுபவத்தின் வழியா தான் பெறணும் இல்ல, அறிவின் வழியா பெறலாம்ல. அறிவுபூர்வமா பேசுங்களேன் பாப்போம். அரசியலை நீங்கள் அறிவுபூர்வமாக அணுகுங்களேன் பாப்போம். நீங்க ஒண்ணுமே இல்லையே, உங்கள்கிட்ட என்ன அரசியல் இருக்கு? பாஜகவிற்கு என்னங்க கொள்கை இருக்கு? சமூக நீதி கோட்பாடு இருக்கா? இடஒதுக்கீடு சம்பந்தமான பார்வை இருக்கா? இது வந்து அவங்க பிற்படுத்தப்பட்டோருக்கு இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறத பற்றி ஏதாவது விழிப்புணர்வு இருக்கா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஏதாவது தீர்வை அவங்க கையில வச்சிருக்காங்களா? ஒரு பிரச்சனைக்காக போராடுறான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், Annamalai நினைச்சிருந்தா வெள்ள பேரிடரை வந்து பாஜக தலைமைக்கு எடுத்து சொல்லி நீங்க இதெல்லாம் கொடுத்தாதான் தமிழ்நாட்டுல வாக்கு வங்கி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அறிவுரை சொல்லியிருக்கலாம்ல. அவர் அறிவாளி நீங்க சொல்றீங்க, ஐபிஎஸ் படிச்சிருக்காருன்னு சொல்றீங்க, உங்களை மாதிரி ஆளுங்க. அப்ப அவர் சொல்லியிருக்கலாம்ல, எய்ம்ஸ் மருத்துவமனையை ஒத்த செங்கலா வச்சிருந்ததுனாலதான் நம்மளை செங்கலால அடிச்சு விரட்டினார் உதயநிதி ஸ்டாலின், நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான். அதை செங்கலை கட்டடமா மாத்தி இருந்தோம்னா பல பேர் மருத்துவம் பார்த்திருப்பான். தென் மாவட்டங்கள்ல மதுரையில் இருக்கவனுங்கெல்லாம் வைத்தியம் பார்த்திருந்தோம்னா அதெல்லாம் நன்றி உணர்ச்சியோட ஓட்டு போட்டிருப்பான். பாஜக கொஞ்சம் மேல வந்திருக்கும், வாக்கு வங்கி வந்திருக்குன்னு அறிவுடையவராக இருந்தா சொல்லியிருக்கலாம்ல அவரு. அப்ப வெள்ள பேரிடருக்கு சொல்ல மாட்டீங்க, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு சொல்ல மாட்டீங்க, தமிழ்நாட்டு நலன் சார்ந்து ஜிஎஸ்டி சார்ந்து நமக்கு வர வேண்டிய வரிப்பணங்கள் திரும்ப கொடுக்க வேண்டிய நலத்திட்டங்கள், இந்த மெட்ரோ திட்டம் பூரா நின்றுகிட்டு இருக்கு, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. அப்ப இது மாதிரி பல விஷயங்களுக்கு நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு பெற்றுத் தருகிற இடத்துல இவர் மேலிடத்திற்கு அறிவுரை சொல்லலாமே. நீங்க மோடியை சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிய, அமித்ஷாவை சந்திக்கக்கூடிய இடத்துல, அவர்கள் நம்புகிற இடத்துல வேற இருக்கிய சொல்லி நீங்க தமிழ்நாட்டு நலன்களுக்கு ஏதாவது பெற்று தந்திருந்தா தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க போறான். வெறுமனே தீமசை நாடகம் குடைச்சல் கொடுக்கறது மட்டுமே ஒரு வேலையா வச்சிருந்தா, வீதியில போற ஓனான எடுத்து வேட்டியில விட்டது மாதிரி விவஸ்த கட்டத்தனத்தை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தா அரசியல்ல என்ன செய்ய முடியும் கேட்கிறேன். Annamalai என்ன செய்ய முடியும்? நீ சும்மா வந்து மேடைக்கு மேடை நின்று கூவுனா மக்கள் ஓட்டு போட்டுவானா?
ஒரு அதிரடி அரசியலை காமிக்கிறார்ல. ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சிப்பவர் Annamalai தானே. அண்ணா திமுகவுக்கு சமமாக, அண்ணா திமுகவை விட எடப்பாடியை விட அதிக அளவுக்கு Annamalai விமர்சிக்கிறார்ல.
அப்ப அதிரடியா பேசுறது அப்படிங்கிறதுனா நீங்க என்ன செய்றீங்க? அப்ப போலீஸ் உத்தியோகத்தை தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதிரடினா என்ன? லத்தி சார்ஜ் பண்ணுவான், அது அதிரடியா லத்தி சார்ஜ் பண்ணுவான், கூட்டத்தை கலைச்சு விடுவான், கண்ணீர் புகை கொண்டு போடுவான். இது மாதிரியான இந்த அதிரடி ஜனநாயகத்திற்கும் அதிரடிக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க? மக்களினுடைய நலன் சார்ந்த விஷயங்களில பங்கேற்பதுதான் ஜனநாயகம். அதிரடினா என்ன அர்த்தம்? அதிரடிங்கிறது என்ன அர்த்தம்னா ஜனநாயகத்துக்கு நேரு சர்வாதிகாரத்தினுடைய இன்னொரு மறைமுகமான சொல்லு. அப்ப Annamalai சர்வாதிகார தன்மையோடு நடந்து கொள்கிறார் என்பதை தான் அவர் அதிரடியாக நடந்து கொள்கிறார், அதிரடியாக பேசுகிறார் அப்படின்னு சொல்றது மூலமாக அவருக்கு ஜனநாயக பண்பு இல்லை என்பதை தான் உங்களை போன்ற விமர்சகர்கள் கூட மறைமுகமாக சொல்லி காட்டுகிறீர்களா என்று எனக்கு புரிய வருகிறது.
நேரடி Annamalai எடப்பாடியை விமர்சிக்கிறார். முக்கியமாக அவருடைய கடந்த கால நிகழ்வுகளை பற்றிலாம் நேரடியாக பேசுகிறார். என்னென்ன வகையில் வந்தார், எங்கெங்கெல்லாம் அவர் தவறுனாரு, எங்கெங்கெல்லாம் அவர் மறைந்தார், இதெல்லாம் கடுமையான விமர்சிக்கிறார். Annamalai இந்த அளவுக்கு போயிட்டார்ல, எடப்பாடி முழுக்க ஏன் காலி பண்றாரு Annamalai?
என்ன கேட்கிறேன்னா, Annamalai வந்து சொல்றாரு, இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றாரு, எடப்பாடியை பார்த்து நீங்க அரசியல்ல எப்படி நீங்க வந்து கூவாத்தூர்ல தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க என்றெல்லாம் குறிப்பிட்டு பேசுறாருல. அதற்கு பின்பு கூட்டணியில ஏன் இருந்திய? ரொம்ப நீங்க யோக்கியனாச்சே, நீங்க இவ்வளவு கூவாத்தூர்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை அடிமைப்படுத்தி உங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்து பாஜகவுடைய கொள்ளைப்புற அரசாட்சியை நீங்க நடத்துனீங்களே, அப்ப கூவாத்தூர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இப்ப திடீர்னு உங்களுக்கு திடீர் ஞானம் வந்துச்சா? புத்தருக்கு வந்து போதி மரத்தடியில ஞானம் மறந்துச்சுன்னு சொன்ன கதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது திடீர் ஞானம் வந்துச்சா? நீங்கள் கடந்த காலங்கள்ல கூவாத்தூர் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், டெண்டர் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றெல்லாம் நீங்க இன்றைக்கு விமர்சிக்கிறீர்களே, அன்றைக்கு அந்த கூட்டணியில இருக்கும்போது இனிச்சிச்சா உங்களுக்கு? அவங்க கூட்டணியை விட்டு போற வரைக்கும் நீங்க அவர்களோட ரொம்ப பின்னி பிணைந்து இருந்தீர்களே, எப்படி எப்படி அவர்கள் தோள்களிலே, அவர்கள் தோள்களின் மீது சவாரி ஏறித்தானே 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க வெற்றி பெற்றீங்க. அன்னைக்கு தெரியலையா அவரு கூவாத்தூர் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவருங்கிறது? அப்பெல்லாம் தெரியலையா? இப்பதான் உங்களுக்கு தெரியுதா?
பரஸ்பர விமர்சனம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காரணத்தை வெளிப்படும்,
குறிப்பிட்ட காலங்கிறது எப்ப? கூட்டணியை விட்டு வெளியேறி போற குறிப்பிட்ட காலமா?
அதுதானே அரசியல்.
ஏங்க உங்களுக்கு இந்த பழத்தை திங்க முடியலைங்கிறக்காக சிச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்கொள்றது நான் கேட்கிறேன். நீங்க திமுகவை விமர்சனம் செய்ய ரைட்டு, திமுகவை விட சிறந்த ஆட்சியை வந்து தருவதற்கான தகுதியோட நீங்க இருக்கலாம்னா இல்லையே. இதை விட திமுக திராவிட மாடல் அரசை விடவும் சிறந்த மக்கள் நல திட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநில அரசாக எங்கள் அரசு திகழ்கிறதுன்னு பாஜக காரனால சொல்ல முடியல எதையுமே. அந்த அரசுகள் பூரா மிக மோசமான அரசுகளால இருக்கு, ரொம்பவும் பின்னடைந்த அரசால இருக்கு. எல்லாரும் வட மாநிலத்திலிருந்து கிளம்பி வந்து கும்பல் கும்பலா வேலைக்கு இங்க வர்றான். நீ அந்த வட மாநில தொழிலாளர்களுக்கு அங்கே ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க தவறி விட்ட அரசாகத்தானே உங்களுடைய பாஜக அரசு இருக்கு. அப்ப இவ்வளவு மோசமான அரசை நீங்கள் வைத்துக்கொண்டு திராவிட மாடல் அரசை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பெறுவதற்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்புகளை பெறுவதற்கு இன்னும் 50 ஆண்டு காலம் போராட வேண்டி வரும், உழைக்க வேண்டி வரும்னு வட மாநிலங்கள்ல வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தவர்கள் அறிக்கை வெளியிடுறாங்களே. அவ்வளவு பின்னடைவாக உங்கள் மாநிலங்களை வைத்துக்கொண்டு, மதவாதத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு, சாதியவாதத்தை மட்டும் வைத்துக்கொண்டு, மக்களுடைய அறியாமை சுரண்டி பிழைக்கிற நீங்கள் வளர்ச்சி பெற்றிருக்கிற மாநிலமாக இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசை பார்த்து பேசுறதுக்கு அருகதை இருக்கும்ல.
முக்கியமாக எடப்பாடி Annamalai இந்த அளவுக்கான கடுமையான வார்த்தை போர் அந்த மண்டலத்தில், கொங்கு மண்டலத்தில் யார் பெரியவர் அப்படிங்கிறதுக்கான போட்டி தானே காமிக்குது.
யார் பெரியவர்னு எல்லாருக்குமே தெரியுமே. ரெண்டு பேர்ல அதிமுக தான் பெரிய அரசியல் கட்சி.
யார் பெரியவர்?
அதிமுகவை வழிநடத்துகிற காரணத்தினால edappadi palanisamy தான் ஒரு முதலமைச்சராக வந்து இருந்த வரலாற்று பெருமைக்குரியவராக இருக்கிறாரு. இன்னைக்கு இவரால் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா? நான் சவால் விடுறேன், அண்ணாமலையினால சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா? திராவிட கட்சிகளின் தயவு இல்லாமல், நீ அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளின் தயவு இல்லாமல் அண்ணாமலையால் தனித்து நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட பெற முடியாது. நான் சொல்றேன், ஒரு சுயேட்சைக்குரிய தகுதி கூட உங்களுக்கு இல்ல. நீங்க என்ன பெரிய அரசியல் கட்சி? நீங்க எப்படி எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசலாம்? அவர் ஏறத்தாழ 64 எம்எல்ஏ கையில வச்சிருக்கிறாரே, அவரை பார்த்து நீங்க எப்படி பேசலாம்? உங்களுக்கு எப்படி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கிறது?
கோவையில அதிமுக அண்ணாமலைக்கு பின்னால தானே போச்சு.
ஒரு தொகுதியில முன்னுக்கு பின்னு அவர் நிறைய வரவு செலவு பண்ணியிருக்காரு, ஜிபே பண்ணாரு அண்ணாமலை நிறைய வாக்காளர்களுக்கு, அதுல கொஞ்சம் கூடுதலா வந்துருச்சு அவருக்கு.
அதெல்லாம் இல்ல, அந்த புகார்லாம் சொல்ல முடியாது. அது அது தேர்தல் ஆணையம் கவனிச்சு இல்ல, தேர்தல் ஆணையம் அதெல்லாம் கவனிக்கும்.
ஏன் புகார் சொல்ல முடியாது?
நீங்க அடிப்படையில வாக்கு உடைய
எங்க தேர்தல் ஆணையத்தினுடைய கவனத்துக்கு வராம ஜிபே பண்ண முடியாதா?
முடிவு, தேர்தல் முடிவு வச்சு பார்க்கும் பொழுது திமுக அடுத்தது பாஜக வேட்பாளர் அண்ணாமலை.
சரி, ஒரே ஒரு தொகுதியில ஒருத்தர் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறதுனாலயே அந்த கட்சி வந்து அப்படியே அகில இந்திய அளவுல பெரிய கட்சி, அது வந்து தமிழ்நாட்டுல வந்து முக்கியமான இடத்துக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவீங்களா?
ஏன் கன்னியாகுமரியில பாஜக, கன்னியாகுமரியில பாஜக அப்புறம் தானே அதிமுக போச்சு.
ஏங்க, கடந்த முறை கோயம்புத்தூர்ல வந்து கமலஹாசன் சட்டமன்ற உறுப்பினருக்கு நிற்கும் போது எத்தனை வாக்கு வித்தியாசத்துல வந்து தோற்று போனாரு? வெறும் 1500 சொச்சம் வாக்கு வித்தியாசம் தோற்று போனாரு. அதுக்காக அவர் வந்து ஒரு வளர்ச்சி பெற்றவர், அதனால அவர் அடுத்த முறை வந்து அந்த 1500 சேர்த்து பெறுவார், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரை யாராவது பாராட்டினீங்களா? இல்ல இல்ல, இவருக்கு மட்டும் ஏன் எல்லாரும் முட்டு கொடுக்குறீங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தாருன்னு?
இல்ல, கன்னியாகுமரியில 4ஆம் இடம் போச்சு அதிமுக, திருநெல்வேலி 3ஆம் இடம் போச்சு. இந்த மாதிரி.
போகட்டு, அது நாடாளுமன்ற தேர்தல் தானே, அவங்க அதுல கவனமே செலுத்தலையே. அவங்க சட்டமன்ற தேர்தலை நோக்கிய பயணத்தில் இருக்கிறாங்க. இந்த முறை அவங்களுக்கு தேசிய அளவிலான கூட்டணி இல்லாத காரணத்தினால, ஏற்கனவே இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் போதுமான அளவுக்கு வலிமை படைத்த ஒரு கூட்டணியை வைத்திருக்கிற காரணத்தினால அவர்கள் சில இடங்கள்ல பின்னடைவுக்கு போனாங்க. தேசிய கட்சியா இருக்கிறதுனால பாஜக ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் முன்னுக்கு வந்திருக்கலாம் ஒரு சில தொகுதிகளை. அதை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமா வந்து பாஜக வளர்ந்துருச்சு பாஜக வளர்ந்துருச்சுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை, கோயபல்ஸ் பிரச்சாரத்தை ஏன் பண்றீங்க? வர சட்டமன்ற தேர்தலை காட்டுங்க பார்ப்போம். மாநில அரசியல்ல உங்களுடைய இடம் என்னங்கிறத பார்க்கத்தானே போறோம். 4 சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக தயவுல வெற்றி பெற்ற நீங்க மீண்டும் அதே 4 சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைக்கக்கூடிய தகுதியோடு இருக்கிறீங்களா இல்லையான்னு வர சட்டமன்ற தேர்தலில் தெரிய தானே போகுது.
ஆனா அந்த மண்டலத்துல எடப்பாடிக்கு அண்ணாமலை டஃப் கொடுக்குறாருல்ல.
இது என்ன பெரிய பிரமாதம்? சிறைச்சாலைக்குள்ள இருந்து கொண்டே செந்தில் பாலாஜியின் செல்வாக்கு இன்னும் சரிந்து விடவில்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் வந்து ஒரு பக்கம் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறார்னு சொல்றானே, அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? அப்ப சிறையில இருந்தாலும் கூட அவருக்குன்னு இன்னும் செல்வாக்கு, இன்னும் மக்கள் செல்வாக்கு இன்னும் மங்காமல் தான் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க வெளியில நடமாடுற உங்களை விடவும் செந்தில் பாலாஜி பெரிய தலைவர் தானே? அப்ப அண்ணாமலை விட செந்தில் பாலாஜி பெரிய தலைவர் தானே? அமலாக்கத்துறையை வைத்து ஓராண்டு கால சிறைச்சாலைக்குள்ள வைத்து 50 முறை ஜாமீன் மறுக்கப்பட்டு இவ்வளவு அரசியல் சூழ்ச்சியினுடைய வலை பின்னப்பட்டதற்கு பின்பும் செந்தில் பாலாஜிக்கு மக்கள் செல்வாக்கு குறையல. அப்ப செந்தில் பாலாஜிக்கு கீழே தான் அண்ணாமலை இருக்கிறாங்கிறத ஒப்புக்கொள்வீர்களா?
நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நாள் அண்ணாமலை ஒப்பிடவே முடியாது.
ஆனா அந்த மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் யார் பெரியவர், யாருக்கு அதிக செல்வாக்கு இருக்கு? முக்கியமாக அந்த சமூக மக்கள், கொங்கு வேளாளர் சமூக மக்கள் எடப்பாடி பின்னால போலாமா, இல்ல மெதுவாக அண்ணாமலையுடைய பேச்சை நம்பலாமா அப்படிங்கிற மாதிரி மாறிட்டாங்கல்ல.
அந்த இடத்திற்கெல்லாம் வரவே இல்லை அவர். அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையில அங்கு நில உடைமை சமூகமாக இருக்கிறவர்கள், தொழில் சார்ந்து இருக்கிறவர்கள், அதுல இவருடைய அண்ணாமலை சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து மத்திய அரசினுடைய தயவு தாட்சணியங்களுக்காக சில பேர் காத்திருக்கிறாங்க. அதை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக அந்த சமூகமே அவர்கள் பக்கம்தான் இருக்கிறது என்று நம்ம சொல்லவே முடியாது. ஏற்கனவே edappadi palanisamy முதலமைச்சராக இருந்தபோது அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள், அதிமுக உருவாக்குச்சு. இப்ப மத்திய அரசாங்கம் மீண்டும் வந்ததுனால அண்ணாமலை அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறார். அப்படி இது இரண்டும் உண்மையாக இருந்தால் திமுக எப்படி அங்கேயெல்லாம் வெல்ல முடியும்? திமுக அந்த இடத்துல வெற்றி பெறுகிறதே, அது எப்படி சாத்தியமாகும்? இது இரண்டும் உண்மையாக இருந்தா கொங்கு மண்டலத்தினுடைய செல்வாக்கு மொத்தமுமே அண்ணாமலைக்கு எடப்பாடியாருக்கும் தான் பகிர்ந்து அளிக்கப்பட்டு விட்டது என்கிற வாக்கு மூலம் உண்மையாக இருந்தால், அந்த வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் திமுக அந்த பக்கம் வெற்றியை பெறக்கூடாதே, எப்படி பெறுறாங்க?
சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அநேகமாக கோவையில எல்லா தொகுதியிலையும் தோத்துச்சு. அந்த பகுதியில பெரும்பாலான இடங்கள் அதிமுக தான் ஜெயிச்சது. அதிமுக பாஜக
அப்ப அதிமுக தானே செல்வாக்கு மிக்க பகுதி, அது கட்சி. எப்ப அதிமுக தான் அங்கே செல்வாக்கு மிக்க கட்சி.
அந்த அந்த
அப்படி பார்த்தாலும் பாஜகவுக்கு அங்கே வேலை இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப இரண்டாவது இடத்துல திமுக தவற விடுகிற இடத்தை அதிமுக கைப்பற்றும், அதிமுக தவற விடுகிற இடத்தை திமுக கைப்பற்றும் என்கிற நீண்ட கால அந்த அரசியலினுடைய தொடர்ச்சி தானே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப நீங்களே சொல்றீங்க அதிமுக வென்றுச்சுன்னு சொல்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணாமலைக்கு செல்வாக்கு இல்லை என்பது மீண்டும் ஒருவரை நிரூபிக்கப்பட்டதாகத்தான்.
Annamalai எடப்பாடி மோதல் தொடரும்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை முதலில் அரசியலில் இல்லை. அவர் முழுக்க முழுக்க ஒரு பரபரப்பான அறிக்கைகள் விடுகிற மூலமாக மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் தீனி போடுவதனாலேயே ஒருவர் கள அரசியலில் இருக்கிறார் என்று கருத வேண்டியது இல்லை. டி ராஜேந்தர் அடுக்குமொழி வசனத்துக்கு கூட ஏகப்பட்ட ரசிகர்கள் இருந்திருக்கிறார்கள் கடந்த காலங்களில். அவர் கூட அரசியல் கட்சி நடத்தியிருக்கிறார். பாக்கியராஜுக்கு கூட வந்து மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்திருக்கிறது. அவருக்கு கூட பல பேர் அரசியல் கட்சியில் வந்து இப்போ சுப்பிரமணிய சாமியை விடவும் அதிரடியான அறிக்கை, இப்பொழுது அவருக்கு வயசாயிருச்சு, அவரை விட அதிரடியான அறிக்கை விட்டவன் யாருமே கிடையாது. அவர்கள்லாம் என்ன ஆனார்கள் அரசியல்ல நீங்க யோசிச்சு பார்க்கணும். அரசியல்ல அவர்கள்லாம் வந்து ஒரு செல்லா காசு, ஒரு பக்கம் பிரிண்ட் ஆன ஒரு ரூபா நோட்டு மாதிரி அவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறார் பாஜக காரன். அதிகாரமற்றவர்களாக மாற்றப்பட்டாங்க. அதனால இந்த அதிரடி அரசியல் பேசுகிறவர்கள் எல்லாம் ஊடக கவனம் பெறலாமே தவிர மக்கள் பிரச்சனைகள் கவனம் செலுத்துகிறவர்கள் மட்டும்தான் மக்களின் தலைவராக மாற முடியும். ஒரு நாள் அண்ணாமலை மக்களின் தலைவராக முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் அவரை ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் லண்டனுக்கு போறார் இல்லையா, அங்கே படிச்சுட்டு அங்கே செட்டில் ஆகுறது ஒரு நல்லது.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை குறிமிக்க இது rajakambeeran. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.